ஹலோ twelfth ஸ்வாக்குட்டீஸ், என்னப்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாருமே சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் இயல் ஒன்றில் இருக்க முதல் பாடம் தான்ப்பா நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல தமிழில் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு இயல்கள் இருக்குப்பா. நம்ம எட்டு இயலுமே பொது தேர்விற்காக படிக்க போகிறோம். அதில் இன்னைக்கு நம்ம இயல் ஒன்றில் இருக்க மிக முக்கியமான பாடல் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய நண்பராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ மொத்தம் சொன்னாலப்பா எட்டு இயல்கள் இருக்குது, சரிங்களா? அதில் முதல் இயல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான பாடம் தான்ப்பா, ஈஸியாக படிச்சிடலாம். இதில் மிக முக்கியமான குருவினா மற்றும் நெடுவினா இருக்குப்பா. டைரெக்டாக லெசனுக்குள்ளே போயிடலாமா? இளந்தமிழே தலைப்பு, எழுதியது சிற்பி பாலசுப்ரமணியம். இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெடுவினாதான்ப்பா. இதை நம்ம ஒரு டைம் படித்து பார்த்துடலாமா? படித்து பார்த்துட்டு நம்ம ஒரு ஒரு வரிக்கான விளக்கம் பார்த்துடலாம். செம்பருதி மலைமேட்டில் தலையை சாய்ப்பான் செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம். என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, செவ்வானம் பார்த்துருக்கீங்கல்ல இந்த மாலை நேரத்தில், அது போல செவ்வானங்கள் நிறைந்த சூரியன் மாலை நேரத்தில் எப்படி இருக்கும்? அப்படியே சிவந்து காணப்படும். செந்நிறத்து பூக்காடாம் வானமெல்லாம், அந்த செந்நிறம் வானம் முழுவதும் பூக்காடு போல தெரிகிறது அப்படின்னு சொல்றாங்க, சரிங்களாப்பா? தம் கைகள் அதனை போல் சிவந்து நோக்க தாமுழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோள் மீதில் முத்து முத்தாய். அப்படியே உழைத்து ஓடாய் போறாங்கல்லப்பா, அந்த உழைப்பாளர்களுடைய வியர்வையெல்லாம் எப்படி இருக்கு, அவர்களுடைய தோள்கள்லாம் அந்த திரண்ட தோள்கள் மீது என்ன ஆகுதுன்னா அப்படியே முத்து முத்தாய் அந்த வியர்வை தேங்குது அப்படின்னு சொல்றாங்கப்பா. புரியுதுங்களா? அடுத்த லைன் என்ன சொல்றாங்க? எம்மருமை செந்தமிழே உன்னையல்லாமல் ஏற்ற துணை வேறுண்டோ இயம்பிடாயோ. அதாவது இது போன்று கஷ்டப்படுற இவர்களை பற்றி கவிதை எழுத நீ மட்டும்தான் எனக்கு துணை, உன்னையன்று வேறு துணை எனக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்ப முதல்ல இருந்து என்னப்பா சொல்றாங்க, விரிவா பார்த்துடலாமா? அந்த லைனுக்கு மட்டும். செம்மை மிகு சூரியன் மாலையில் மலைமுகட்டில் மறையும் போது வானம் எனும் காடு பூக்காடாய் காட்சி தருகிறது, சரிங்களாப்பா? முதல் பாயிண்ட் வானம் பூக்காடு. ரெண்டாவது பாயிண்ட், உழைப்பாளர்களின் கைகள் சிவந்து திரண்ட தோள்களில் வியர்வை துளிகள் முத்து முத்தாய் காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இது இரண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், இக்காட்சியெல்லாம் நான் வியந்து பாட அன்னை தமிழே உன் துணை வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்லப்பா. ஸோ அடுத்து போயிடலாமா நம்ம? அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. மூண்டு வரும் கவிதை வெறி குணவாய் எங்கள் முத்தமிழே நீயுள்ளாய், முன்னர் ஓர் நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொலுவிருந்தாய், பாரி முதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். அதாவது என்ன சொல்றாங்க, இது மாதிரி எனக்கு கவிதை வெறும் பொழுது எனக்கு அந்த கவிதை வெறி வரும் பொழுது நீ தான் எனக்கு வந்து அதுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறீங்க, உங்களால் தான் நான் வந்து கவிதை சிறப்பாக எழுதுகிறேன், அதுக்கு தமிழ் அன்னை தான் நீங்கள் தான் எனக்கு துணை புரியுறீங்க அப்படின்னு அழகாக சொல்கிறாங்கப்பா. அடுத்து முன் பண்டைய காலத்தில் வந்து பாண்டியர்கள் ச அதாவது பாண்டிய சங்கம் சொல்லுவாங்கல்ல, மதுரை தமிழ் சங்கம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த பாண்டிய மன்னன் அந்த சங்கத்தில் வந்து இவங்க ஒரு கொலுவாக இருந்தாங்க, அழகாக வச்சுருந்தாங்க தமிழ் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து. அடுத்து பாரி முதல் வள்ளல்களை ஈஞ்சு தந்தாய், பாரி வள்ளல்களை வந்து தமிழன்னை நமக்கு ஈஞ்சு தந்தாங்க அப்படின்னு அழகாக சொல்கிறாங்கப்பா. மீண்டும் அந்த பழமை நலம் புகுதற்கு மெய்சிலிர்க்க தமிழ்குயிலே கூவி வா வா. மீண்டும் அந்த பழமையை மறந்து புதுமையா நீ வந்து தமிழே எங்களுக்காக வா. கூண்டுதனை உடைத்தெழுந்த சிங்கம் போல குளிர் பொதிகை தென் தமிழே சீறி வா வா. கூண்டுல இருக்கிற நீ உடைத்தெழுந்து சிங்கம் போல வெளியே வா, குளிர் பொதிகை தென் தமிழே சீறி வா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. விரிவா பாயிண்டா படிச்சிடலாமாப்பா நம்ம? என்னன்னு பாருங்க. பெருகி வரும் கவிதைகளுக்கு உணவாக இருக்கும் தமிழே தமிழே நீ பாண்டியனின் தமிழ் சங்கத்தில் தவழ்ந்திருந்தாய். பாரி முதலான வள்ளல்கள் எழுவரை இம்மண்ணுக்கு தந்தாய். உன் பழமையான நலன்களை எல்லாம் புதுப்பித்து தமிழ்குயிலே நீ மெய்சிலிர்க்க பாடிவா. கூண்டினை உடைத்தெறிந்து வெளிவரும்
சிங்கம் போல் வா, குளிர்பொதிகையில் தோன்றிய தென் தமிழே சீறி வா என்று சிற்பி தமிழின் சீரிழமையை இடம் வியந்து பாடுகிறார் அப்படின்னு சொல்லி அழகாக முடிக்கிறாங்கப்பா. இது மிக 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 முக்கியமான நெடுவினா. தயவு செஞ்சு இந்த கேள்வியை நல்லா படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து நம்ம ஆன்சர் கீ மட்டும் ஷார்ட்டாக பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு வந்து சூரியன் வானம் வந்து பூக்காடாய் காட்சியளிக்கிறது. ரெண்டாவது வந்து உழைப்பாளர்களுடைய கை சிவந்தது போல அவங்களுடைய திரண்ட தோள்கள் சிவந்து அந்த வியர்வையெல்லாம் முத்து முத்தாய் காட்சியளிக்கிறது. இவற்றையெல்லாம் வியந்து பாட யார் நம்மளுக்கு உதவியாக இருக்கிறது? அன்னை தமிழ். பெருகி வரும் இந்த கவிதைகளை வந்து உணவாக இருக்கும் யார்? அது தமிழ் தான். தமிழன்னை வந்து பாண்டிய மண்ணில் எப்படி இருந்தாங்க? தவழ்ந்திருந்தாங்க. பாரி முதலான வள்ளல்கள் எழுவரை என்ன பண்ணாங்க? நம்மளுக்கு மண்ணுக்கு தந்தாங்க. உங்களுடைய பழமையான நலன்களெல்லாம் நீங்கள் போக்கிட்டு என்ன பண்ணணும்? புதுப்பித்து தமிழ் குயிலே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கூண்டினை உடைத்தெறிந்து வெளியே வாங்க, சிங்கம் போல கர்ஜித்து வாங்கன்னு சொல்கிறாங்க. குளிர் பொதிகையில தோன்றிய தென் தமிழே சீறி வா அப்படின்னு சொல்லி பாடல் அழகாக முடிக்கிறாங்கப்பா. மிக முக்கியமான நெடுவினா. அப்படியே நீங்கள் குருவினா ஒன்று பார்த்தீங்க, மிக முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா, கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். இது அழகாக நம்மளே சொல்லிடலாமா? என்ன ஆன்சர் வரும்? எதை வியந்து பாடணும்னு சொல்லியிருக்காங்க? செந்நிறத்து வானம் போல் சிவந்த கைகளுடைய உழைக்கும் தொழிலாளர்களின் திரண்ட தோள் மீது வீற்றிருக்கும் வியர்வை முத்துக்களை பாட
தமிழின் துணை வேண்டும் என்கிறார். அதாவது சொன்னலப்பா, வேலை செஞ்சு செஞ்சு கைகள், உழைப்பாளிகளுடைய கைகளெல்லாம் சிவந்து போயிருக்கும். அவர்களுடைய விழை வியர்கள் வந்து வியர்வைகள் வந்து தோள்பட்டைகளில் அப்படியே திரண்ட தோள்களில் வந்து முத்து முத்தாய் தேங்கி இருக்கும்ப்பா. ஸோ அதை தான் வந்து வியந்து பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிற்பி சொல்லியிருப்பார். ஸோ இதுதான்ப்பா மிக முக்கியமான குறுவினா மற்றும் நெடுவினா. இதை நல்லா படிங்க. வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye, take care.